அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் மகளிர் சுய உதவிக்குழு எப்படி ஆரம்பிக்கிறது, வங்கி கணக்கு எப்படி தொடங்கணும், முதல் தீர்மானம் எப்படி எழுதணும், உள்கடன் தீர்மானம் எப்படி எழுதணும், உறுப்பினர் அட்டை எங்கே வாங்கணும், அதில் என்ன எழுதணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இது Part 6 video. இது ரொக்க நோட்டு எப்படி எழுதணுங்கிறத பற்றி இதில் பார்ப்போம். இதுதான் ரொக்க புத்தகம், அதாவது ரொக்க நோட்டு. இதுதான் ரொக்க நோட்டோட ஃபஸ்ட்டு பேஜ். 1/3/2022 நாங்கள் குழு ஆரம்பித்தோம். அப்போ ஆரம்ப இருப்பு தொகை எதுவும் கிடையாது, அதனால் அதில் எதுவும் இல்லை அந்த காலத்தில். அதுக்கப்புறம் சேமிப்பு, அந்த மாதம் சேமித்தது 12 பேருக்கிட்ட 500 ரூபான்னு மொத்தமாக 6000 ரூபாய். இது பேங்க்கில் கட்டுறதுக்காக உறுப்பினர்கள்ட்ட 500 ரூபா சேமிப்பு பணம் வாங்கியிருக்கோம்ல, அந்த 6000 ரூபாய் தான் இது. இது நம்ம குழு ஆரம்பிக்கிறதுக்காக என்னென்ன திங்ஸ் வாங்கணுங்கிறதுக்கான பில் இது. இந்த பில்லில் உள்ள திங்ஸு இங்கே எழுதியிருக்கேன். இது குழு சீல் அடித்தது, இது பில்லில் வராது, இது தனியாக செஞ்சது, அதுக்காக 300 ரூபா. இந்த பில்லில் இருக்கிற திங்ஸ்லாம் நம்ம என்னென்ன வாங்கணுங்கிறதை இதுக்கு முன்னாடி வீடியோவிலே சொல்லியிருக்கேன். அதுக்கான செலவு இது இந்த பக்கத்தில் எழுதியிருக்கிறதெல்லாம். பேங்க்கில் கட்டினது 6000 ரூபா, இங்கே வசூல் பண்ணியிருக்கோம்ல 6000 ரூபா, அந்த 6000 ரூபா தான் இது. இந்த மாதம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்கிறதுனால நம்மளோட ஸ்டார்டிங்கும் இதுதான், இறுதி இருப்பும் 6000 ரூபா தான். நம்ம எப்படி ரொக்க நோட்டு எழுதணும்னா, இதை உறுப்பினர்கள்ட்டேருந்து நம்ம பெற்றிருக்கோம், அதனால் பெறுதல் சைடில் எழுதணும். உறுப்பினர்கள்ட்டேருந்து நம்ம பெற்றிருக்கிறது ரொக்கமாக பெற்றிருக்கோம் கையில், அதனால் 6000 ரூபா. இந்த 118 ரூபா எதற்குன்னா, இந்த பில்லில் வாங்கின திங்ஸ் எல்லாம் நமக்கு சேர்த்து ஒரு ஒரு உறுப்பினர்களுக்கும் 118 ரூபா வந்துச்சு. அடுத்தடுத்த மாதத்தில் சந்தா பணம் 15 ரூபா தான் வரும். அது போக்குவரத்து செலவுக்கும் குழு செலவுக்கும் நம்ம பயன்படுத்திக்கிறதுக்காக. இது முதல் மாதங்கிறதுனால 118 ரூபா வந்திருக்கு. அந்த 118 ரூபாயை ரொக்கமாக பெற்றிருக்கிறதுனால இங்கேயே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். உறுப்பினர்கள்ட்டேருந்து ரொக்கமாக பெறுற பணத்தை தான் நம்ம பெறுதல் சைடு எழுதணும். இந்த ரொக்க நோட்டோட பெறுதல் சைடு பேங்க்கில் செலுத்த வேண்டியதை பேங்க்குக்கு தான் செலுத்தணும், அதனால் பேங்க் சைடில் 6000 ரூபாய் எழுதியிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இதெல்லாம் நம்ம செலுத்தியிருக்கோம். இது வந்து உறுப்பினர்கள்ட்ட வாங்கினது. இது நம்ம பேங்க்கில் செலுத்துகிறோம், இல்லை ஒரு கடையில் திங்ஸ் வாங்குகிறோம், இதுவே அடுத்தவங்கள்ட்ட நம்ம செலுத்தியாச்சு. இந்த பணம் நம்மக்கிட்ட இல்லை, அடுத்தவங்கள்ட்ட செலுத்தியாச்சு. ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்லேயோ கடையிலையோ பேங்க்லேயோ இதை நம்ம கொடுத்தாச்சு. அதனால் செலுத்தி விட்டதுனால இதை செலுத்துதலில் எழுதுகிறோம். செலுத்துதலில் இந்த திங்ஸ்லாம் வாங்கியிருக்கிறதுனால இது எல்லாமே என்ட்ரி பண்ணிடுறோம். நம்ம பேங்க்கில் இருக்க இறுதி இருப்பு வந்து நம்ம இப்போ பணம் போட்டாச்சு. இந்த தேதியில் நம்ம பேங்க்கில் இதை டெபாசிட் பண்ணியாச்சு. பண்ணினதுக்கப்புறம் இந்த மாதம் எண்டில் நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா, அதுதான் 6000 ரூபா.
இப்போ நம்ம இந்த வங்கி சைடு இருக்கிற பணம் 6,000 ரூபாய், இந்த காலத்தில் 6,000 ரூபாய் இருக்கணும். அதே மாதிரி இங்கேயும் வங்கியில் 6,000 ரூபாய் இருக்கணும். நம்ம ரொக்கமாக வாங்கினது உறுப்பினர்கள்ட்டேருந்து பெறுதலில் ரொக்கத்தில் இருக்க அமௌண்ட்டும் செலுத்துதலில் ரொக்கத்தில் இருக்க அமௌண்ட்டும் சேமாக இருக்கணும். அதே போல் வங்கியில் இருக்கிறதும் இங்கே செலுத்துதலில் வங்கியில் இருக்கிற அமௌண்ட்டும் சேமாக இருக்கணும். இது ஃபஸ்ட்டு மந்த்து. உங்களுக்கு அடுத்தடுத்த மந்த்தில் காட்டுறேன், அது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த மாதத்தில் பாருங்கள், இது ஆரம்ப இருப்பு 36,000 ரூபாய் இருக்குது. அதாவது ஆரம்ப இருப்பு 36,000 ரூபானாக்கா நம்மளோட பாஸ்புக்கு படி தான் நம்ம இதில் எழுதணும். பாஸ்புக்கில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் இதை நம்ம எழுதணும். பாஸ்புக்கில் 9வது மாதத்தோட இருப்பு ஆரம்பத்தில் 36,000 ரூபாய் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்துக்கு சேமிப்பு 12 பேர்கிட்ட 500 ரூபான்னு 6,000 ரூபா வசூல் பண்ணியிருக்கோம். சந்தா பணம் 12 பேருக்கு 15 ரூபான்னு 180 ரூபா வசூல் பண்ணியிருக்கோம். இந்த மாதம் வசூல் பண்ண சேமிப்பு பணத்தை வங்கியில் செலுத்தினது 10ஆம் தேதி வங்கியில் செலுத்தியிருக்கோம் 6,000 ரூபா. அதே மாதிரி இதெல்லாம் உறுப்பினர்கள்ட்ட பெற்ற பணம். இதை நம்ம எந்த இடத்துல செலவு பண்ணணும், எந்த இடத்துக்கு செலுத்தியிருக்கோங்கிறத தான் இந்த பேஜில் நம்ம காட்ட போகிறோம். இதில் ஆகஸ்ட் மாதம் கூட்ட செலவு, ஆகஸ்ட் மாதம் கூட்ட செலவு 50 ரூபா. வங்கியில் பணம் செலுத்த பேருந்துக்கு, அதாவது வங்கியில் பணம் போடுறதுக்காக போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு போக்குவரத்து செலவுக்கு 40 ரூபா. அந்த பணத்தை எடுக்க போகிற உறுப்பினர்களுக்கு 40 ரூபா. எடுக்க போகிறதுக்குனாக்கா உள்கடன் யார் கேட்டிருக்காங்களோ அவங்க பேரில் செக் கொடுத்துருவோம். அவங்க போய் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களோட போக்குவரத்து செலவுக்காக 40 ரூபா. உள்கடனை ஜெராக்ஸ் எடுத்து நம்ம சலான் கூடயோ இல்லைன்னா செக் லீஃபோடையோ சேர்த்து தான் நம்ம பணத்தை எடுக்க முடியும் யார் போனாலும். உள்கடனோட ஜெராக்ஸ் ரொம்ப முக்கியம். அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது லோன் அப்ளிகேஷன் வாங்க. நாங்கள் குழு ஆரம்பித்து 6 மாதத்துக்கு அப்புறம் லோனுக்காக நாங்கள் ட்ரை பண்ண ஆரம்பித்தோம். எங்களுக்கு 9வது மாதம் குழு ஆரம்பித்து 9 மாதத்தில் லோன் கிடச்சிது. அந்த அப்ளிகேஷன் வாங்குறதுக்காக போன செலவு தான் போக்குவரத்து செலவில் எழுதியிருக்கேன். இல்லை வங்கியில் பணம் செலுத்தியது 6,000 ரூபா. இறுதி இருப்பு அந்த மாதத்தில் பேங்க்கில் நமக்கு பணம் செலுத்தினதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கும்? 42,000 ரூபா. முதல்ல 36,000 ரூபா இருந்திருக்கு, அடுத்து 6,000 ரூபா செலுத்தியிருக்கோம், 42,000 ரூபா. இப்போது இந்த அமௌண்ட்டையும் டோட்டல் பண்ணால் இந்த அமௌண்ட் வரணும். இந்த அமௌண்ட்டை டோட்டல் பண்ணால் இங்கே வரணும். அதே பேஜ்லேயே இங்கேயும் அதே மாதிரி சேமிப்பு சேமாக வரணும். இங்கேயும் அதே மாதிரி சேமாக வரணும். இதுக்கு அடுத்த மாதத்தில் தான் நாங்கள் லோனை வாங்கினது. இது லோனுக்கான செலவு இது எல்லாமே இந்த ரொக்க நோட்டில் பதிவு பண்ணியிருக்கேன். அது எப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
இந்த இதுலேயும் ஆரம்ப இருப்பு 42,000 ரூபா. அதாவது பாஸ்புக்கில் லாஸ்ட்டாக இருந்த அமௌண்ட்டு 42,000 ரூபா. நம்ம 500 ரூபா வசூல் பண்ணியிருக்கோம். 6,000 ரூபா அதனால் சேர்த்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கோம். லோன் சம்மந்தமான செலவு, அதுக்காக ஒவ்வொரு ஒரு உறுப்பினர்கள்ட்டையும் 80 ரூபா வாங்கியிருக்கேன். அது என்னென்ன செலவு லோன் சம்மந்தமாக ஆயிடுச்சுங்கிறத நான் உங்களுக்கு இந்த பேஜில் காட்டுறேன். லோன் சம்மந்தமான போக்குவரத்துக்காக 260 ரூபா ஆணுச்சு. லோன் அப்ளை பண்ணுறதுக்காக ஒரு பத்திரம் வாங்க சொன்னாங்க, 100 ரூபா பத்திரம். அதுக்கான செலவு இது. அதுக்கு போக்குவரத்தையும் சேர்த்து எழுதியிருக்கேன். அந்த லோன் பத்திரமும் போக்குவரத்துக்கான செலவும் சேர்த்து எழுதியிருக்கேன். இதில் பத்திரத்தில் பதிவு பண்ண சொல்லி சில பேப்பர்ஸ் கொடுத்தாங்க. அந்த பேப்பர்லேருந்து பதிவு பண்ணணுன்னு அதுக்கு பதிவானதுக்காக 170 ரூபா செலவாச்சு. அது இல்லாமல் ஜெராக்ஸு, கம், A4 sheet, பென்லாம் வாங்க வேண்டியதாக இருந்தது லோன் அப்ளை பண்ணும்போது. அதுக்கு 50 ருபீஸ். குரூப் ஃபோட்டோ ஒன்று கேட்டாங்க. எங்கள் 12 பேரையும் குரூப் ஃபோட்டோ எடுத்து அதில் ஒரு ஃபோட்டோ ஒன்று கேட்டாங்க. அதுக்காக எங்களுக்கு 200 ரூபா செலவானது. எப்பொழுதும் போல் வங்கியில் பணம் செலுத்துறதுக்காக போக்குவரத்துக்கு 40 ரூபாயும் பணம் எடுக்கிறதுக்காக 40 ரூபாயும் ஆனது. வங்கியில் பணம் வந்து 6,000 ரூபாய் செலுத்துனாங்க. உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், உறுப்பினர்கள்ட்ட வாங்குகிற பணம் எல்லாம் ரொக்க சைடில் பெறுதல் பக்கத்தில் வாங்கணும். இது வந்து நம்ம பெற்றிருக்கோம். இதை நம்ம எங்கெங்கெல்லாம் அதை செலவு பண்ணியிருக்கோமோ அது செலுத்துதல் பக்கம். செலவு செலுத்துதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செலவோ ஒன்று வங்கியில் டெபாசிட் பண்ணுறதோ அது எல்லாம் செலுத்துதல் பக்கத்தில் வந்துடணும். அதே மாதிரி இந்த இறுதி இருப்பு, ஆரம்ப இருப்பு 42,000 ரூபாவும் இப்போது 6,000 ரூபா டெபாசிட் பண்ணதும் சேர்த்து 48,000 ரூபா வந்தது. இந்த பக்கத்துலேயும் அதே மாதிரி அமௌண்ட் இருக்கணும். இங்கேயும் அதே அமௌண்ட்டு வந்திருக்கணும். இதுக்கு அடுத்த ஒரு மாதத்தில் உள்கடன் எடுத்ததை எப்படி எழுதணுங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். இது பாதி பேஜ் வேஸ்ட்டாக தான் போகுதுங்கிறதுனால ஒரு மாதமும் இன்னொரு மாதமும் பிரித்து தனித்தனியாக எழுதியிருக்கேன். இப்போ பாருங்கள், 10வது மாதம் 2023 ஆரம்ப இருப்பு எங்ககிட்ட 1,319 ரூபாய் இருந்திருக்கு. சேமிப்பு அந்த மாதத்துக்கு 500 ரூபா சேமிச்சிருக்கோம், 6,000 ரூபா. இது அசல் உள்கடன் என்னன்னாக்கா, உள்கடன் நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்போம் இல்லையா, அதில் அசல் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கோம் இந்த மாதத்துக்கு, வட்டி எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கோம், அசல் தனியாக வர வைக்கணும், வட்டி தனியாக வர வைக்கணும். இதெல்லாம் உறுப்பினர்கள் இருந்திருக்கு பெற்றிருக்கோம். அதனால் பெறுதல் செய்யல ரொக்கத்தில், அதாவது ரொக்கமாக வாங்கியிருக்கோம், ரொக்கத்தில் எழுதுகிறோம். வங்கியில் எவ்வளோ செலுத்தியிருக்கோம். இப்போ இந்த அசலையும் வட்டியும் கூட்டிக்கணும். இந்த சேமிப்பு பணத்தையும் கூட்டி 32,688 ரூபா இதை வங்கியில் நம்ம வரவு வச்சுருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதம் உள்கடன் யாருக்கு கொடுத்துருக்கோம்? திவ்யாங்கிற உறுப்பினருக்கு 30,000 ரூபா உள்கடன் கொடுத்துருக்கோம். இது குழு செலவு. 3 முறை போக்குவரத்துக்காக செலவானது. 3 முறை எது எதுனாக்கா நம்ம பணம் எடுக்க போகிறது, போட போகிறதுக்கு, இது இல்லாமல் நாங்கள் லோன் பணம் வேறு தனியாக கட்டுறதுக்கு போகிறோம், அதுக்காக செலவு எல்லாத்துக்கும் சேர்த்து 240 ரூபா வந்துடுது.
இது வங்கியில் செலுத்தியது, அதாவது நம்ம வசூல் பண்ண அமௌண்ட்டை வங்கியில் செலுத்தியிருக்கோம், செலுத்தியாச்சு. அதாவது நம்ம கையிலேருந்து ரொக்கமாக எடுத்து செலுத்துதல், செலுத்திட்டோம். இது இந்த உறுப்பினருக்கு எடுத்திருக்கோம் பாருங்கள். வங்கியில் எடுத்தது 30,000 ரூபா. நம்ம 30,000 ரூபா எடுத்ததுக்கப்புறம் அந்த மாதம் எவ்வளோ இறுதி இருப்பு இருந்ததுன்னா 4007 ரூபா. இப்போ இந்த 30,000 4007 இதெல்லாம் சேர்த்துனா இந்த அமௌண்ட் வந்துடும். இந்த 30 4007 இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணால் இந்த அமௌண்ட்டு வந்துடும். இங்கேயும் ஆரம்ப இருப்பையும் இப்போ பணம் செலுத்ததையும் டோட்டல் பண்ணால் இந்த அமௌண்ட்டு வந்துடும். இங்கேயும் நம்ம பெற்றிருக்க அமௌண்ட்டை ஃபுல்லாக டோட்டல் பண்ணி இந்த அமௌண்ட்டில் போட்டுட்டு, இங்கே நம்ம செலவு பண்ண அமௌண்ட்டு, நம்ம வாங்கினது எடுத்தது எல்லாத்தையும் இதில் எழுதிடுறோன்னா அமௌண்ட் டேலி ஆகிடும். இந்த ரெண்டு பக்கமும் சமமாக வந்துச்சுனாக்கா இந்த மாதம் கணக்கு டேலி ஆகிட்டுன்னு அர்த்தம். இது பாருங்கள், இதுக்கு அதுக்கு அடுத்த இருப்பு. இது உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ வந்து இறுதி இருப்பு 4007 ரூபான்னு வச்சுருக்கேன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதத்தில் ஆரம்ப இருப்பு 4007 ரூபா. அதே போல் 6000 ரூபா சேமிப்பு பணம் வந்திருக்கு, சந்தா பணம் 240 ரூபா வந்திருக்கு. உள்கடன் எல்லாருக்கிட்டேயும் வசூல் பண்ணது, அதாவது போன போன மாதத்தில் நம்ம உள்கடன் கொடுத்துருப்போம் இல்லையா, அதோட அசல் மட்டும் 24,500 ரூபா அசல் வந்திருக்கு. வட்டி 2,808 ரூபா வந்திருக்கு. இப்போ இந்த அசலு, வட்டி, இந்த சேமிப்பு பணம் இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம வங்கியில் செலுத்தினது 33,308 ரூபா. இப்போ உஷாங்கிற உறுப்பினருக்கு 30,000 ரூபா உள்கடன் இந்த மாதம் கொடுக்குறோம். அது வந்து அதை செலுத்துதல் பக்கத்தில் நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம், செலுத்தியிருக்கோம். நம்மளோட வங்கியிலேருந்து எடுத்து அவங்களுக்கு செலுத்தியிருக்கோம். அதனால் செலுத்துதல் பக்கத்தில் ரொக்கமாக காசு கொடுத்ததுனால ரொக்கத்தில் எழுதுகிறோம். இது போக்குவரத்து செலவு. வங்கியில் செலுத்தியது 33,308 ரூபா, வங்கியில் எடுத்தது 30,000 ரூபா. இங்கே என்ன இதர வசூல்னு எழுதியிருக்கேன்னா, வங்கியில் நமக்கு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்கல்ல, பேங்க்கில் நமக்கு எப்போயாவது இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அதையும் நம்ம ஒரு ரூபானாலும் அதை நம்ம கணக்கில் எழுதி வச்சிடணும். 31 ரூபா வங்கியில் போட்டிருக்கிறதுனால இது நமக்கு பெற்றிருக்கோம் வங்கிக்கிட்டே இருந்து, அதனால் வங்கி சைடில் 31 ரூபா. இப்போ இந்த அமௌண்ட்டை ஆட் பண்ணிங்கன்னா இந்த டோட்டல் வரும். இதுலேயும் வங்கியில் எடுத்தது இறுதி இருப்பு பார்த்தா வங்கியில் எடுத்தது இறுதி இருப்பு ஆட் பண்ணால் இந்த டோட்டல் வந்துடும். இந்த அமௌண்ட்டும் இந்த அமௌண்ட்டும் சேமாக நம்ம டேலி பண்ணிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ரொக்க நோட்டு எழுதணும். உங்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழு சம்மந்தமாக எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் அதை கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் உங்களுக்கு அதை வீடியோவில் தெளிவுபடுத்துகிறேன். நன்றி.